பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீமி வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிதாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிதல்லாஹ். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய வழி சார்ந்து வாழ்ந்த அனைவர் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். குடும்ப உறவு சீர்பெற என்னும் இந்த மூன்றாவது நாளில் நாம் மணப்பெண்ணுடைய தேர்வை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். ஒரு பெண் பார்த்தல், தங்கள் குடும்பத்திற்கு ஒரு மருமகளை தேர்வு செய்தல், மார்க்க பார்வையில் இதற்கான வழிகாட்டல் என்ன, இதில் இன்றைக்கு நடைபெற்று வரக்கூடிய தவறுகள் என்ன என்பதையெல்லாம் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அத்துன்யா குல்லுஹா மதா வ கைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா. உலகத்தில் இருக்கிற எல்லாமே சிற்றின்பங்கள், அனுபவிக்கிற பொருட்கள். உலகத்திலே இருக்கிற அனுபவிக்கிற அந்த பொருட்களில் சிற்றின்பங்களில் ஆகச் சிறந்த அனுபவிக்கிற இன்பம் அல் மர்அத்து சாலிஹா, ஒரு சாலிஹான பெண் அமைவது, ஒரு நல்ல மனைவி அமைவது. பெறுதற்கரிய பாக்கியங்களில் ஒன்று ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற சாலிஹான மனைவி. இது குறித்து தேர்வு செய்கிறவர்களுக்கு நிறைய கவனம் தேவை. நாம் இப்படி யோசிக்கலாமே, ஒரு பொருள் வாங்குகிற போது அந்த பொருளை எவ்வளவு தூரம் அலசுகிறோம், விசாரிக்கிறோம், விலை நிலவரம் கேட்கிறோம், என்னென்னவோ நடக்கிறது அல்லவா. வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் அல்லது ஒரு ஃப்ரிட்ஜு ஏதாவது வாங்குகிறோம் என்று வைத்து கொண்டால் அதில் எத்தனை கம்பெனிகள் வருகிறது என்று பார்க்கிறோம், என்னென்ன தரத்தில் எல்லாம் இருக்கிறது என்று பார்க்கிறோம், இதை விட இதில் என்ன கூடுதல் தகுதி என்று பார்க்கிறோம், எந்தெந்த நேரங்களிலெல்லாம் இது பயன்படுகிறது என்று பார்க்கின்றோம், அதற்கு என்ன விலை சொல்லுகிறார்கள் என்று பார்க்கிறோம், உள்ளூரில் விலை என்ன, வெளியூரில் விலை என்ன என்று பார்க்கிறோம், குறைத்து தருவதற்கான வாய்ப்புகளை குறித்து நிறைய விசாரிக்கின்றோம். எல்லாம் முடிந்து ஒரு பொருளை வாங்குவதற்கு இவ்வளவு பகீரத முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமானால், ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண் வாங்குகிறோம் அல்லவா, வீட்டிற்கு ஒரு மருமகள் வாங்குகிறோம் அல்லவா, மகனுக்கு ஒரு மனைவியை கொண்டு வரப்போகிறோம் அல்லவா, இவள் ஏதோ குறைந்தபட்ச காலத்தின் அடிப்படையிலானவள் அல்ல, நீண்ட நிரந்தரமாக இந்த வம்சம் தழைத்தோங்க பாடுபடுகிற ஒரு பெண். இவளை வைத்துத்தான் வம்சம், இந்த வரக்கூடிய இந்த பெண்ணை வைத்துத்தான் அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், நிவர்த்தி எல்லாம் எல்லாம். அப்படியானால் ஒரு பொருள் வாங்குகிற போது உள்ள கவனத்தில் இவ்வளவு தூரம் இருக்கிற இந்த சமுதாயம் ஒரு மருமகளை கொண்டு வருகிற போது அல்லது ஒரு பெண் பார்க்கிற போது வெறும் பொருளாதாரத்தை மட்டும் அளவுகோலாக கொள்வது எந்த அடிப்படையிலே சரியாகும்? இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற திருமண சந்தையினுடைய மிகப்பெரிய துரதிர்ஷ்டம் வரதட்சணை. ஒரு பெண் எங்காவது இருக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். மகனுக்கு பெண் பார்க்கிறார்கள். இங்கே இந்த வீட்டில் பெண் இருக்கிறது என்று சொன்ன உடனே விசாரிக்க நிறைய விஷயங்கள் உண்டல்லவா? அந்த பெண் தொழுகுமா? அந்த பெண் ஓதுமா? அந்த பெண் படித்திருக்கிறதா? அந்த பெண் பெரியவர்களை மதிக்குமா? அந்த பெண் குடும்ப கண்ணியத்தை காப்பாற்றுமா? அடக்க ஒடுக்கமாக இருக்குமா? பெண்ணின் அழகு இருக்கிறதா? அவர்களின் குடும்பம் எப்படிப்பட்டது? பெற்றோர் எப்படிப்பட்டவர்கள்? உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஏற்கனவே அந்த பெண்ணின் வீட்டில் இருக்கிற ஆண் பெண் மக்களுக்கு எங்கே சம்மதம் செய்து கொடுத்திருக்கிறார்கள்? அங்கெல்லாம் அவர்கள் நன்றாக வாழுகிறார்களா? விசாரிக்க எல்லாம் இருந்தாலும் நாம் பெண் சொன்ன உடனே அடுத்த கேள்வி என்ன கேட்கிறோம் தெரியுமா? எவ்வளவு செய்வாங்க? பெரும்பாலும் இன்றைக்கு சமுதாயத்தில் கேட்கப்படுகிற கேள்வி, எவ்வளவு செய்வாங்க, என்ன செய்வாங்க? உடனடியாக அவர்கள் சொல்வார்கள், இத்தனை பவுன், இத்தனை ஆயிரம் ரொக்கம், இப்படியெல்லாம் வரிசையாக பொருளை அடுக்கியவுடன் அதற்கு பிறகுதான் விசாரணை தொடங்குகிறது. பொண்ணு நல்லா இருக்குமா, பொண்ணு அழகா இருக்குமா? உண்மை, ஒரு பெண்ணை தேர்வு செய்கிற போது இருக்க வேண்டிய அடிப்படை அத்தனையும் தகர்க்கப்பட்டு இன்று பொருளாதார சந்தைக்கு தோதுவாகவே பெண் பார்க்கப்படுவதால் ஏற்படுகிற விளைவுதான் குடும்பங்களிலே நிறைய பிரச்சனை. நிறைய கொடுத்து விட்டு வந்தவள் அங்கே வீட்டுக்கு அவள் அந்த வீட்டினுடைய கண்ணியத்தை காப்பாற்றுவதாக அவள் இல்லை. நினைத்த நேரத்தில் போவாள் வருவாள், எதுவும் கேட்க முடியாது. காரணம், கை நீட்டி நீங்கள் நிறைய ரொக்கமும் நிறைய தங்கமும் வாங்கிவிட்டீர்கள். பொருளாதாரம் திருமணங்களிலே பார்க்கப்படுவது மிக மோசமான அளவுகோல். பொருத்தம் பார்க்கலாம், தங்களின் குடும்ப பொருளாதாரத்திற்கு தோதுவாக பொருளாதாரம் இருக்கிறதா என்று பார்ப்பதும் பெண் பார்ப்பதிலே உள்ள ஒழுங்குகளில் ஒன்று. பின்னால் அது வருகிறது. எந்தெந்த பொருத்தமெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறோம். ஆனால் ஒரு பெண்ணை விசாரிக்கிற போது முதலிடம் தர வேண்டியது அவளுடைய மார்க்கப்பற்று, அவளுடைய குணம்.
எல்லா திருமணங்களிலும் உங்கள் காதுகளிலே ஒலித்த இந்த ஹதீஸ் உங்களுக்கு நினைவிருக்கலாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன் லிமாலிஹா வலி ஜமாலிஹா வலி ஹஸபிஹா வலி தீனிஹா ஃபத்ஃபர் பிதாத்தி தீன். ஒரு பெண் நான்கு விஷயங்களுக்காக மணமுடிக்கப்படுகிறாள். அவள் பொருளாதாரத்தை கவனித்து, அவளுடைய அழகை கவனித்து, அவளுடைய குடும்பம், குலம், கோத்திரம் இவற்றையெல்லாம் கவனித்து, அவளுடைய மார்க்கப்பற்றை கவனித்து, மார்க்கத்தில் உள்ள அவளுடைய ஒழுக்கத்தை கடைபிடித்து. ஃபத்ஃபர் பிதாத்தி தீன், இதிலே மார்க்க நடத்தை, மார்க்கத்திலே உள்ள விஷயங்களில் நன்னடத்தை, மார்க்கப்பற்று மிக்க பெண்ணை தேர்வு செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிற ஹதீஸை பல நூறு முறைகள் நாம் செவிகளிலே இந்த ஹதீஸை வாங்கியிருக்கிறோம். ஆனாலும் இதையெல்லாம் தாண்டியும் பிரதானமாக காசும் துணை சாதனமாக இதுவெல்லாம் பார்க்கப்படுகிறது. ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது, பொருளாதாரத்திற்காக மாத்திரம் ஒரு பெண்ணை, ஒரு குடும்பத்தை தேர்வு செய்து ஒருவன் திருமணம் செய்தால் வறுமையை அல்லாஹ் அதிகமாக்குவான். வெறும் குடும்ப கௌரவம் என்று வரட்டு கௌரவத்திற்கு ஒரு பெண்ணை தேர்வு செய்தால் இழிவை, கேவலத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் சொல்லித் தருகிறார்களே. எவ்வளவு தூரம் ஹதீசுகளில் வலியுறுத்தப்படுகிறது தெரியுமா? ஒரு கருப்பு நிற பெண், அடிமை பெண் வேறு, அங்கஹீனம் என்று சொல்லக்கூடிய உறுப்புகளின் குறைபாடு வேறு, பார்ப்பதற்கு அருவருப்பான தோற்றம், ஆனால் மார்க்கப்பற்று அதிகமாக இருக்கிற நல்ல மங்கை அவள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பீடு செய்கிறார்கள், இந்த பெண் சிறந்தவள், இன்னொருத்தி இருக்கிறாள், நல்ல அழகு, அற்புதமான அழகு, காண்போரை கவர்ந்திழுக்கும் அழகு இருக்கிறது, ஆனால் தீன் அவளிடத்தில் இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மார்க்கப்பற்று இல்லாத அழகிய பெண்ணை விட மார்க்கப்பற்று உள்ள உங்களின் பார்வைக்கு அசிங்கமாக தெரிகிற பெண் அவள் மேலானவள் என்று சொல்லுகிறார்கள் என்றால், குறைபாடுகளுக்கிடையிலேயும் மார்க்கத்தில் நிறைவாக இருந்தால் அந்த பெண் தான் முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்கிற உண்மை இந்த ஹதீஸிலே உணர்த்தப்படுகிறது அல்லவா? ஒரு மகனுக்கு மனைவியை மணமுடிச்சு வச்சிடுறது அப்படிங்கிறது வெறுமனே ஒரு கல்யாண மண்டபம், கொஞ்சம் பேர் சூழ்றது, ஒரு பிரியாணி சாப்பிட்டு போறது, இதோடு சம்பந்தப்படுறது அல்ல. கல்யாண டேட் அன்றைக்கு ஏற்படுகின்ற நம்முடைய வைபவங்கள், விசேஷங்கள் இது மாத்திரம் அல்ல. காலமெல்லாம் இந்த பையன் அந்த பெண்ணோடு வாழ வேண்டும். எல்லா இன்ப துன்பங்களிலும் இரண்டு பேரும் பங்கெடுக்க வேண்டும். இவர்களை வைத்து அடுத்த தலைமுறை உருவாகிறது. எவ்வளவு கவனம் ஒரு பெண்ணிலை செலுத்த வேண்டும்.
கூட கிளாஸ்ல ஒரு வருஷம் படிக்கிற பையனை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல நிறைய கவனம் செலுத்துறோம். யாரு கூட இந்த வருஷம் இந்த கிளாஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய கவனம் செலுத்துறோம். இவங்க கூட சேரணும், இவங்க கூட சேரக்கூடாது. ஒரு 40 நாள் ஹஜ்ஜில் போய் ஒரு ரூம்ல இருக்க போறோம். அதுக்கு அந்த ஹஜ்ஜு மேட்டுன்னு சொல்ற கூட ஹஜ்ஜுக்கு வர்றவங்கள நாம நிறைய இதெல்லாம் பொருத்தமெல்லாம் பார்க்குறோம். இவர் இருந்தால் தான் சரியாகும், அவங்கெல்லாம் நமக்கு ஒத்து வராது, அவங்க வேற ரூம்ல இருக்கட்டும், நாம இந்த ரூம்ல இருக்கலாம். யாரோடு சேர்ந்து இருத்தல் 4 நாளைக்கு 40 நாளைக்கெல்லாம் இவ்வளவு ஏன் சொல்லணும்? ஒரு பிரயாணத்துல, ஒரு ரயில் பயணத்தில் ஒரு 5-6 மணி நேரம் அல்லது ஒரு பஸ் பிரயாணத்தில் 2 மணி நேரம் யார் பக்கத்துல உட்கார்றதுங்கிறதுல ரொம்ப யோசிக்கிறோம். இவர் பக்கத்துல உட்காரக்கூடாது, அவர் ஆளு சரியில்லை, அவர்கிட்ட ஏதோ ஸ்மெல் வருது, அநேகமா அவர் மது குடிச்சிருப்பாரோ என்னவோ, நிறைய இருக்கிறது அல்லவா? அருகாமையில ஒரு பிரயாணத்துல உட்காருபவன் விஷயத்துல கூட இவ்வளவு கவனம்னா, தன்னுடைய மகனோடு காலமெல்லாம் வாழப்போகிற ஒரு மனைவியின் தேர்வு விஷயத்தில் எவ்வளவு பெரிய குளறுபடிகளை இன்றைக்கு காசு பார்த்து நாம் செய்கிறோம் தெரியுமா? சில பெற்றோர்களுடைய பிடிவாதம், மகன் காசு பார்க்கவில்லை என்றாலும் கூட இவர்களின் பேராசை, காசுக்கு ஆசைப்பட்டு அவன் தலையில ஏதோ ஒன்றை கட்டிவிட காலமெல்லாம் அவன் அனுபவிக்கிறான். இது எவ்வளவு பெரிய பத்வாவுக்குள்ள செய்தி தெரியுமா? பெண் பார்க்கிற விஷயத்தில் எவ்வளவு விஷயங்கள் இதில் இருக்கிறது. அழகு ரெண்டாவது பட்சம், தேவை இல்லைன்னு சொல்லல, ரெண்டாவது பட்சமாக இருக்கட்டும். காசு பணம் ரெண்டாவது பட்சமாக இருக்கட்டும். குலம் கோத்திரம் குடும்பத்தினுடைய கௌரவம் அந்தஸ்து ரெண்டாவது பட்சமாக இருக்கட்டும். முதல் அம்சத்தில் இருக்க வேண்டியது மார்க்கம் பிளஸ் நல்ல ஒழுக்கம். உலக புகழ் பெற்ற திருக்குரான் விரிவுரை மஆரிஃபுல் குர்ஆனிலே ஒரு செய்தி எழுதப்படுகிறது. அல்லாமா யஹ்யா இப்னு அக்தம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரியவர், உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் இந்த செய்தி. அவருக்கு ஒரு மனைவி. இவர் கொஞ்சம் பார்ப்பதற்கு தோற்றம் சரியாக இல்லை, கருப்பு நிறம், கொஞ்சம் தோற்றத்தில் விகாரம், அவ்வளவு சீக்கிரம் பார்த்தவர் மறுமுறை பார்க்க விரும்ப மாட்டார், அப்படி ஒரு தோற்றம். மறுபக்கம் இவர் மனைவி அழகோ அழகு, கொள்ளை அழகு, பேரழகு. இவர்கள் இருவருக்கும் திருமணம், அல்லாஹ் ஜோடி சேர்த்து விட்டான், நடந்து விட்டது. அற்புதமான வாழ்க்கை. யஹ்யா இப்னு அக்தம் சொல்லுவார்கள் மனைவியிடம் ஒரு நாள், நானும் சுவர்க்கத்தை சுவனவாதி, நீயும் சொர்க்கவாதி. எப்படி யஹ்யா இப்னு அக்தம் விளக்குகிறார்கள்? நீ விரும்பாத உன் அழகுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு கணவனாக நான் இருக்கிறேன், நீ அதற்காக சபுர் செய்கிறாய், பொறுமையாக இருக்கிறாய்.
எனக்கு என் தகுதிக்கு மீறிய என் அழகை தாண்டிய ஒரு மனைவி எனக்கு கிடைக்கிறாள். அவள் அழகை இப்படி ஒரு மனைவியை தந்ததற்காக நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறேன். ரெண்டையும் யோசித்து பார்த்தால், நீ சபுரு செய்கிறாய், நான் சுகுரு செய்கிறேன். சபுரு செய்பவரும் சுவனத்திற்கு போவார்கள், சுகுரு செய்பவரும் சுவனத்திற்கு போவார்கள். அப்படியானால் நாம் இருவருமே சுவனவாதி என்பார்கள். ஏன் இவர்கள் என்ன வாழவில்லையா? தோற்றத்திலே அசிங்கம் என்று பார்க்கிறோம், மறுபக்கம் பேரழகான பெண்ணை பார்க்கிறோம். இவர்கள் இருவரும் நடத்தி உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள் என்று வரலாறு இருக்கிறது. அதனாலே பெண்ணை தேர்வு செய்வதிலே மிகவும் கவனம் தேவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் தேர்வுக்கு கூட ஹதீஸுகளில் சில சைகினைகளை அங்கங்கே சுட்டி காட்டியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸ், தஸவ்வஜுல் வலூதல் வதூத் ஃபஇன்னி உபாஹி பிகுமுல் உமம யௌமல் கியாமா. பெரும்பாலும் நிக்காஹ் ஹுத்பாக்களில் இந்த ஹதீஸ் ஓதப்படும். தஸவ்வஜுல் வலூதல் வதூத், அதிகம் பிள்ளை பெறுகிற, அதிகம் பிரியம் வைக்கிற பெண்ணை நீங்கள் திருமணம் செய்யுங்கள். கவனிக்க வேண்டும், ரெண்டு வார்த்தை. அதிகம் பிள்ளை பெறுகிற பெண்கள், அதிகம் பிரியம் கொள்ளுகிற பெண்கள். சொல்லிவிட்டு ஏன் அதிகம் பிள்ளை பெறுகிற பெண்களை திருமணம் செய்யுங்கள்? ஃபைன்னி உபாஹி பிக்குமுல் உமம யௌமல் கியாமா, ஏனென்றால் நான் மறுமையிலே சமுதாயங்களில் என்னுடைய உம்மத்து அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை, பல உம்மத்துகளுக்கிடையில் இதை வைத்து நான் பெருமைப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் இங்கே சந்தேகம் வரும், அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? பொண்ணு பார்க்க முடியும், அழகா இருக்கான்னு தெரியலாம், குட்டை எப்படி, உயரம் எப்படி, குள்ளமா உயரமா தெரியலாம், அந்த பெண்ணினுடைய தோற்றங்களை வைத்து சில மதிப்பீடுகள் போடலாம். ஆனா அது பிள்ளை பெறுவாளா பிரியமாக இருப்பாளா, இந்த ரெண்டு வருகிறது அல்லவா ஹதீஸ்ல. இந்த ரெண்டு அளவுகோல்களை நாம் எங்க போய் எப்படி முடிவு செய்ய முடியும்? உலமாக்கள் முஹத்திசீன்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் எழுதுகிற போது துஅரஃபு மின் உம்மிஹா வ அம்மாத்திஹா வ ஹாலாத்திஹா என்று ஒரு வார்த்தை எழுதி தருகிறார்கள். அந்த பெண்ணினுடைய தாயை பார்க்க வேண்டுமாம். அந்த பெண்ணின் தகப்பனாரோடு பிறந்தவர்கள் பெண் குழந்தைகள் இருப்பார்கள் அல்லவா, தகப்பனாருடைய அக்கா தங்கைகள், அவர்களை பார்க்க வேண்டுமாம். அதை அடுத்து தாயோடு உடன் பிறந்த காலா என்று சொல்லுகிறோமே, தாயோடு உடன் பிறந்தவர்களை பார்க்க வேண்டுமாம். இந்த குடும்பத்து பெண்கள் எல்லாம், அந்த குடும்பத்தில் இருக்கிற இந்த பெண்கள் எல்லாம் இந்த குணத்தில் இருந்தால், அதிகம் பிள்ளை பெறும் பெண்ணாகவும் பிரியமுள்ள பெண்ணாகவும் இருந்தால் அது இந்த பெண்ணும் அப்படி அமையும் என்கிற முடிவுக்கு வர வேண்டுமாம். எனவே இவள் பிள்ளை பெறுவாளா இல்லையா, மலடா இல்லை இவள் நல்ல கர்ப்பம் தாங்கி சந்ததி பெற்றெடுப்பவளா என்று தெரிய வேண்டுமானால் அங்கே தாயை பார், தாயோடு உடன் பிறந்தவர்களை பார், தந்தையோடு உடன் பிறந்தவர்களை பார்.
பிரியத்திலேயும் கூட இந்த அளவுகோலை வைத்து கணிக்க முடியும். மறுபக்கம் இந்த பெண் தேர்வு குறித்து இன்னொரு செய்தி ஹதீஸில் 4 வருகிறது. அவள் பொருளுக்காக, அழகுக்காக, குடும்பத்துக்காக, தீனுக்காக, தீனை மட்டும்தான் பார்க்கணும், மற்ற மூணையும் பார்க்கவே கூடாது என்ற அர்த்தம் அல்ல. மற்ற மூணும் பார்க்கணும், எல்லாம் சேர்ந்து இருந்தா ரொம்ப நல்லது. ஒரு குடும்பம் பொருளாதாரத்திலையும் நல்லா இருக்கு, குடும்ப அந்தஸ்துலையும் நல்லா இருக்கு, மறுபக்கம் பெண்ணும் அழகா இருக்கு. இத்தனைக்கும் இடையில் கொஞ்சம் தூக்கலாக அவர்களிடத்தில் தீனும் இருக்கிறது. அப்படியானால் இது பெரிய பேரு, இது பெரிய பாக்கியம். நாளும் சேர்த்து பார்க்கலாம். தீனை விட்டு விட்டு மற்றதையெல்லாம் பார்ப்பதைத்தான் இந்த நபிமொழி வன்மையாக கண்டிக்கிறது. எல்லாம் சேர்ந்து இருக்குமானால் ஒரு வகையில் அல்லாஹ் சொன்னவற்றில், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியவற்றில் இது மிகச்சிறந்த பெண்ணாக பார்க்கப்பட வேண்டும். ஹதீஸில் வருகிறது, மர் ரஸகஹுல்லாஹு இம்ரஅத்தன் சாலிஹத்தன், யாராவது ஒருவருக்கு அல்லாஹ் சாலிஹான மனைவியை அல்லாஹ் ஒருவருக்கு ரிசுக்காக வழங்கிவிட்டான் என்றால் ஃபகத் அஆனஹு அலா ஷத்ரி தீனிஹி, அந்த மாப்பிள்ளையினுடைய பாதி தீனுக்கு நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் உதவி விட்டான். ஃபல்யத்தகில்லாஹ ஃபி ஷத்ரில் பாக்கி, எஞ்சிய பாதியில் அந்த மாப்பிள்ளை அல்லாஹுவை அஞ்சி கொள்ளட்டும். அப்ப நல்ல மனைவி அமைவது சன்மார்க்கத்தில் பாதியை முழுமையாக நாம் நிறைவேற்றிவிட்டோம் என்பதற்கான அர்த்தமாம். உலகத்துல மிகப்பெரிய பாக்கியம் ஒரு முஸ்லிமுக்கு என்னன்னா, அவன் பெறக்கூடிய பேறுகள்ல தக்வா என்று சொல்லுகிறோமே, இரையச்சம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொல்லுகிறார்கள், உலகத்திலேயே பெரிய விஷயம் ஒருவன் தக்வாவோடு இருப்பது, தக்வாவுக்கு அடுத்தது ஏதாவது ஒரு பெரிய பாக்கியம்னு பார்த்தா சாலிகான மனைவி கிடைக்கிறது தான் ரெண்டாவது பாக்கியம். மஸ்தஃபாதல் முஃமினு பஅத தக்வல்லாஹி மின் இம்ரஅத்தின் சாலிஹா, அல்லாஹுவை அஞ்சுதல் என்கிற தக்வாவுக்கு பின்னால் ஒரு முஃமின் பலன் பெறுவதிலேயே மிக அதிகமாக பலன் பெறுவது சாலிகான மனைவியின் மூலம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண் பார்ப்பதில், ஒரு பெண்ணை தேர்வு செய்வதில் இவ்வளவு அம்சம் கவனிக்கப்பட வேண்டும். அந்த வரக்கூடிய பெண் இருக்கிறாளே, அவள்தான் இந்த குடும்பத்துக்கு சந்ததி. இங்கிருக்கிற குழந்தைக்கெல்லாம் ஒழுக்கம் சொல்லி தருவது யார் தெரியுமா? அவள்தான். அவளை பார்த்துத்தான் இந்த வீட்டு குழந்தைகள் வளரும். தர்பியத் என்று சொல்லக்கூடிய பிள்ளை வளர்ப்பை நேர்த்தியாக செய்வது சில பெண்களுக்கு அமையும். அந்த பெண்களை தேடி பிடித்து திருமணம் செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் பெண் பார்ப்பதிலே உள்ள நிறைய செய்திகள். தேடலாம், தவறில்லை.
சில நேரம் அப்படி தேடப்படுகிற பெண்ணை மாப்பிள்ளை பார்த்து கொண்டால், மாப்பிள்ளை ஒரு முறை பார்த்து கொண்டால் அதுவும் கூட நல்லது, அனுமதிக்கப்பட்டது. இங்கே நான் இன்னொரு செய்தி சொல்ல வேண்டும். முகைரத் இப்னு ஷுஅபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அவர் வந்தவர் சொன்னார் முதல்ல, இன்னி ஹதப்து இம்ரஅத்தன், நான் ஒரு பெண்ணை பேசி முடிச்சிருக்கேன் எனக்கு கல்யாணம் பண்றதுக்காக என்று அவர் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், ஹல் நதர்த இலைஹா, நீ அந்த பெண்ணை பார்த்தையா என்று கேட்கிறார்கள். இல்லை, நான் பார்க்கல அப்படின்னு சொன்னார் அவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உந்துர் இலைஹா ஃபஇன்னஹு அஹ்ரா அன் யுதம பைனகுமா, நீ ஒரு தடவை அந்த பெண்ணை பார்த்துக்கொள், அவ்வாறு பார்த்து கொள்வது உங்களிடையே நீடித்த பிரியத்திற்கு காரணமாக இருக்கும் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இந்த திருமணம் கைகூடுவதற்கு, இந்த திருமணம் மேலும் உறுதிப்படுவதற்கு, அந்த பெண்ணின் மீது பிரியம் ஏற்படுவதற்கு நீ பார்த்து கொள்ளுகிற இந்த பார்வை காரணமாக அமையும் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் பார்த்து கொள்ளுதல் என்பதற்கு மாத்திரம் வழங்கப்பட்ட இந்த அனுமதி, இதுல ரெண்டு முறைகேடு நடக்கிறது. ரெண்டுமே கண்டனத்திற்குரியது. என்னன்னு பார்க்கலாம். ஒண்ணு, பார்க்கவே கூடாது என்று சொல்லுவது, பார்ப்பதற்கு அனுமதிக்காமல் இருப்பது, இதுவும் தவறு. மறுபக்கம் அதான் முடிவாயிருச்சுல்ல, ரெண்டு பேரும் பார்த்துக்குங்க, பேசிக்குங்க, பழகிக்குங்க, வெளியில வேணாலும் சுத்திக்குங்க. இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறுகிற பெரும்பாலான திருமண பிரச்சனைகளுக்கு பின்னால் இந்த விஷயம் இருக்கிறது. அதாவது ஒரு நிச்சயம் என்று அல்லது ஒரு பேசி முடித்தல் என்று ஏதோ ஒன்றை வைக்கிறார்கள். அதற்கு பிறகு இன்றைய காலத்தில் சொல்லவா வேண்டும், இரண்டு பேருமே மொபைல் நம்பரை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். திருமணத்திற்கு இன்னமும் 6 மாதம் இருக்கிறது, இப்போதுதான் நிச்சயித்து மண்டபம் புக் செய்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். 6 மாத காலம் இந்த பெண்ணும் மாப்பிள்ளையும் தினந்தோறும் தினந்தோறும் மணிக்கணக்கில் பேசி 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 பொண்ணும் பழையதாகி போய்விடுகிறாள், மாப்பிள்ளையும் பழையதாகி போய்விடுகிறார். அடுத்து இவர்கள் ஒருவேளை நேரில் சந்தித்துக் கொண்டால் கூட பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு பேசி முடித்து விடுகிறார்கள். பெற்றோருக்கு என்ன தெரியுமா, ரெண்டு தரப்பிலும் அதுதான் நிச்சயம் முடிஞ்சல்ல, பேசட்டும். சில பெற்றோர்கள் இன்னும் ஒருபடி மேல சேர்ந்து பழகட்டும், சேர்ந்து வெளியில போகட்டும், ஷாப்பிங் செய்யட்டும், அவர்களுக்குள்ள துணியை, திருமணத்திற்கான ஆடையை அவர்கள் ரெண்டு பேருமே தேர்வு செய்யட்டும். விளைவு என்ன தெரியுமா, சொல்ல முடியாத அசிங்கங்கள் அத்தனையும் திருமணத்திற்கு முன்னாலே நடந்தேறுகிறது. இது ஏதோ கற்பனையான இப்படியெல்லாம் வரும் என்கிற செய்தி அல்ல, வந்துவிட்ட செய்தி பல ஊர்களில்.
பார்ப்பதற்கு வழங்கப்பட்ட அனுமதி இவ்வளவு முறைகேடாக பயன்படுத்தலாமா? ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், நிச்சயம் முடித்தாலும் உங்கள் பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளை அந்நிய ஆண்தான், அந்நிய ஆண்தான், அவன் கணவனாகவில்லை. திருமண சபையிலே வைத்து நான் கபூல் செய்தேன் என்று அவனும், நான் இந்த திருமணத்தை ஒப்புக்கொண்டு கையெழுத்திடுகிறேன் என்று அவளும் சொன்னதற்கு பிறகுதான் கணவன் மனைவி. நிச்சயம் பண்ண உடனே எப்படி கணவன் மனைவி ஆகும்? சாதாரணமாக சுற்ற ஆரம்பிக்கிறார்கள். இப்படி சுற்ற ஆரம்பித்து பேச ஆரம்பித்து பாதியிலே நின்று போன திருமணங்களின் பட்டியல் இன்றைக்கு ஒவ்வொரு ஊரிலேயும் இருக்கிறது, மிக மோசமாக. மறுபக்கம் இந்த பெண் பார்த்தல் என்று வருகிற போது இங்கே சொல்லத்தக்க முக்கியமான இன்னொரு அம்சம் இருக்கிறது. பெண் பார்க்கிறேன் பேர்வழி என்று சொல்லி ஹதீசுகள்ல குறிப்பிடப்பட்ட காரணமெல்லாம் இல்லாம, நியாயமா ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களும் இல்லாம, ஒன்றும் இல்லாம சில பேர் வெறுமனே அந்த பெண்ணுடைய தலை சீவர வகுடு சரியில்லை, மூக்கு கிளி மூக்கு மாதிரி இருக்கு, அல்லது கன்னம் இப்படி இருக்கு, உப்பலா இருக்குது, அல்லது ஒட்டி போயிருக்கு, என்னமாவது பல பேர் இப்படியே பல பேர் 70-80 வீட்டில் பொண்ணை பார்த்து ஒவ்வொரு வீட்லையும் பொண்ணு பார்க்குற பேரில் சிற்றுண்டி எல்லாம் சாப்பிட்டு எந்திரிச்சு வெளியே வர்ற கேஸுக்கு இன்னைக்கு நாட்டில் அதிகம். நன்கு விசாரித்து விட்டு போய் நுழையலாமே. ஏனென்றால் வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணின் மனம், அவளுடைய உணர்வு, அவைகளும் கவனிக்கப்பட வேண்டுமே. அது என்ன கடையில் உள்ள சரக்கா? ஒரு வாஷிங் மிஷினை நடுவில் வச்சுக்கிட்டு வர்ற கஸ்டமர் பூரா பார்க்கலாம் அந்த வாஷிங் மிஷினை. ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் வாஷிங் மிஷினை போட்டு காட்டுவாங்க, விலைக்கு சொல்லுவாங்க, இது இப்படி, இது ஆட்டோமேட்டிக்கு, இது இப்படியெல்லாம் பயன்படும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வர்றவங்கெல்லாம் பார்த்து 100 பேர் வேணாலும் பார்த்துட்டு போகலாம். அது என்ன அப்படி ஒரு கருவியா? அது ஒன்றும் பொருள் அல்லவே, எந்திரம் அல்லவே. அவள் ஒரு பெண், வந்து வந்து பார்த்து விட்டு உன் மூக்கு சரியில்லை, உன் நாக்கு சரியில்லை என்று சொல்லிவிட்டு போவதற்கு துணிவு, இது ஒரு விதமான ஆணாதிக்கம். இது மிகவும் தவறான ஒரு செயல். இப்படியே ஒரு பெண்ணை எத்தனை பேர் பார்ப்பார்கள்? பல பேர் வருஷ கணக்கில் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் முடிச்ச பாடெல்லாம் இல்லை, எப்போ முடிப்பாங்கன்னு தெரில. சிலதெல்லாம் 2-3 வருஷம் பார்த்து முடிச்சுட்டு ஓஞ்சாச்சு. என்னன்னா துனியாலேயே அவருக்கு பெண் இல்லாத மாதிரி. எவ்வளவு பெரிய மடத்தனம் இது. ஹதீசுகள்ல சொல்லப்பட்டிருக்கிற அளவுகோல் இருக்கு. முதல்ல மார்க்கத்தை பாரு, ரெண்டாவது நமக்கேற்ற பொருளாதாரம், குணம், குடும்பத்தினுடைய அமைப்பு, இதெல்லாம் பார்க்கலாமே. இதுவெல்லாம் இல்லாம சொத்த காரணமா இருக்கும். இவைகளுக்காக வேண்டி பல நேரம் பல மாதிரி பல மாதிரி.
ஆடத் தெரியாதவர் வாசல் கோணையாக இருக்குன்னு சொன்ன மாதிரி கண்ட காரணங்களையும் சொல்லி பெண்ணை தள்ளுபடி செய்வது. இன்னொன்று, முதல்ல இந்த பெண் பார்க்கிறேன் என்ற பெயராலே புறப்படுகிற நம்முடைய போங்கு பெண் வீட்டார்களின் மனங்களை காயப்படுத்துகிறது. மனிதாபிமானத்திற்கு நேர் எதிரான இந்த செயல் இது நிறுத்தப்பட வேண்டும். எல்லா முறையிலையும் விசாரிக்கலாமே. இன்றைக்கு எத்தனை எத்தனை அதற்கான வழிகள், வசதிகள். நேரடியாக பார்த்தது ஒரு காலத்தில், புரோக்கர்கள் மூலமாக பார்த்தது ஒரு காலத்தில், இன்றைக்கு இணையதளங்களின் மூலம் பெண் தேடுகிற முயற்சி நிறைய இருக்கிறது. இருக்கிற பெண்களில் தனக்கு தேவையான எதிர்பார்ப்பிற்குரிய அம்சங்களை சொல்லி ஒரு பெண்ணை தேட முடியும். ஆனால் வெறுமனே பெண் பார்த்து விட்டு சுற்றி கொண்டிருப்பவர்கள் யோசிக்க வேண்டும். ஆரம்பத்தில் சொன்னது போல பெண் பார்ப்பதிலே இருக்கிற பெரிய தவறு, பார்த்து விட்ட பெண்ணை அதற்கு பிறகு கணவன் ஒரு முறை பார்ப்பதற்குத்தான் அனுமதியே தவிர தொடர்ந்து பழகுவதற்கான அனுமதி அல்ல. இந்த விஷயத்தில் சமீப காலங்களில் மொபைல் போன்களின் பரவலுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய இந்த தாக்கம் களையப்பட வேண்டும். ஒரு நல்ல மருமகளை தேர்வு செய்கிற போது ஒரு குடும்பத்தினுடைய பொறுப்பான தாயாக தந்தையாக, ஏன்னா பிறந்த உடனே பேர் வைக்கிறது, அகீகா கொடுக்கிறது, ஹத்னா பண்றது, ஒரு குழந்தைக்கு தலைமுடி எடுத்து சதக்கா செய்யறது, இப்படி வரிசையா ஒரு குழந்தைக்கு ஓதி கொடுப்பது, கல்வி கொடுப்பது, நல்லொழுக்கம் போதிப்பது, இந்த வரிசையில வரும்போது தகுதியான துணையை தேர்வு செய்வது கொடுக்காவிட்டால் இவர்கள் பெரிய குற்றவாளிகள். மண்ணறைக்கு போன பிறகும் இவர்கள் குற்றவாளிகள். நிறைய பேர் காசு பணங்களினுடைய மோகத்தில் இன்றைக்கு அந்த தவறை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தயவு செய்து உங்களுடைய மகன்களுக்கு, ஆண் பிள்ளைகளுக்கு நீங்கள் தேர்வு செய்கிற பிள்ளைகளை நல்ல தீனும் நல்ல அஹ்லாக் என்கிற அருங்குணங்களும் உள்ள பெண்ணாக தேர்வு செய்யுங்கள். வருங்கால சந்ததிகள் செழிப்பாக வாழுவதற்கு இது நல்ல காரணமாக அமையும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய குடும்பத்திற்கு வருகின்ற பிள்ளைகளையெல்லாம், நம்முடைய குடும்பத்திற்கு வருகிற மணப்பெண்களையெல்லாம் சிறந்த தக்வா உள்ள பெண்களாக இறைவன் அமைத்து தருவானாக. நாடு முழுக்க தன் ஆண் பிள்ளைகளுக்கு துணை தேடிக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு இறைவன் சாலிகான ஜோடிகளை அமைத்து தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.